எட்டாம் இடமான அந்த காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதியாகப்பட்ட அந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த மூன்றாவது நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் நட்சத்திர அன்பர்கள் இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியில கேட்டையினுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன், இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். அதனால இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுமே பாத்தீங்கன்னா ரொம்ப போல்டா இருப்பீங்க. வாழ்க்கையில அனுபவிக்காத கஷ்டமே கிடையாது. அந்த அளவிற்கு பிரச்சனைகளையும் அனுபவிக்கக்கூடியவர்கள் தான் அந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள். இதுல எங்க திறமையும் நேர்மையும் அடுத்து பாத்தீங்கன்னா திடமும் இருக்குதோ அங்கதானே அதிகமாக சோதனைகள் வரும். அதே மாதிரிதான் இந்த விருச்சிக ராசியில பாத்தீங்கன்னா நேர்மைக்கு விசாக நட்சத்திரம், அடுத்து பாத்தீங்கன்னா திடத்துக்கு அனுஷ நட்சத்திரம், திறமைக்கு அனுஷ நட்சத்திரம், அடுத்து பாத்தீங்கன்னா மன உறுதிக்கு கேட்டை நட்சத்திரம், திறமைக்கும் அனுஷ கேட்டை நட்சத்திரம். இப்படி எல்லா நட்சத்திரமும் ஒரே இடத்துல இருந்ததுன்னா அந்த நட்சத்திர அந்த ராசி என்பர்கள் அதிகமான துன்பங்களை அனுபவிச்சுதானே தீருவாங்க. அங்கதானே நமக்கு கடவுள் சோதனையே கொடுப்பாரு. கெட்டவங்களுக்கு எல்லாம் சோதனை கொடுக்க மாட்டாரு. நல்லவங்க எங்க இருக்கோமோ அங்கதான் நமக்கு சோதனை கொடுப்பாரு. அதனால என்ன பண்ண போறாரு இப்போ கடவுள்? சோதனைகளை கொடுத்தாலும் உங்களை கடவுள் கைவிட மாட்டார். அதற்கு உண்டான ஒரு வருடமாக தான் இந்த 2025 இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். புதன்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா குட்டி புதன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி குட்டி சுக்கிரனோ அது மாதிரி புதனும் பாத்தீங்கன்னா ஒரு சிறிய கிரகம். இந்த புதன் இருக்கக்கூடிய வீட்டுல பாத்தீங்கன்னா திறமைகள், அறிவு, நாலேஜ், ஒரு சின்ன ஒரு கடுகு கிடைத்தாலும், ஒரு சிறு துரும்பு கிடைத்தாலும் அது பெரிய ஒரு ஆக்கக்கூடியவர்கள் இந்த புதனுடைய நட்சத்திர அன்பர்கள் தான். அந்த மாதிரிதான் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களும் எந்த விதமான வாய்ப்பையும் விட்டு வைக்கிறது இல்லைங்க. எது கிடைச்சாலும் அதுல ஒரு சின்ன வருமானம், இந்த நம்ம டேலண்ட்டுக்கு நம்ம 70,000 சம்பாதிக்கணும், 2 லட்சம் சம்பாதிக்கணும், அந்த ஒரு வரைமுறையே கிடையாது. எனக்கு 5000 ரூபாய்னாலும் வருமானம் வருமானம் தானே அப்படின்னு நினைச்சு அந்த வருமானத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள் கேட்டை நட்சத்திர அன்பர்கள். ஆனா இவங்க கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா எப்படியாவது நமக்கு வருமானம் வந்துரும் அப்படின்னு நினைச்ச சில வேலைகள்லாம் செய்வாங்க. நம்ம ஆட்கள் எப்படி நம்ம ஃப்ரீயாவே எல்லாத்தையுமே பாத்துக்கிறதுல திறமைசாலிகள். அதுல ஏமாந்தவங்க இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள் தான். நம்மளுடைய உறவினர் தானே, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் தானே, நம்மளுடைய நண்பர்கள் தானே, நம்மளுடைய சக ஊழியர்கள் தானே இப்படின்னு இவர்களுக்கு செஞ்சு செஞ்சே பாத்தீங்கன்னா இவர்கள் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள் வருமானமே இல்லாம நல்ல ஒரு சேவை சர்வீஸ் மாதிரி பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அந்த வருமானமும் வந்திருக்காது, அவங்களுக்கு சரியானதும் ஆயிருந்திருக்கும். இந்த மாதிரி எல்லாம் தொழில் செய்யக்கூடியவர்கள் மிகவும் திறமைசாலிகள் நம்ம கேட்டை நட்சத்திர அன்பர்கள் தான். ஆனா வெளியில கேட்டை நட்சத்திரம்னா என்ன பேரு, கேட்டை நட்சத்திரம் கோட்டையை ஆழ்வான். எங்க ஆள்றது, வீட்டையே ஆள முடியல, அப்புறம் எல்லாம் கேட்டை நட்சத்திரம் கோட்டையை ஆள்றது அப்படின்ற மாதிரி பழமொழிக்கு இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள் மிகவும் பொறுமைசாலிகள்ங்க. உங்களுடைய பொறுமைக்கு அளவே கிடையாது. எங்க இருந்துடா வரீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு என்ன திட்டுனாலும் என்ன அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி சொன்னாலும் அப்படியே நிப்பாங்க. என்ன செஞ்சாலும் சரி, அந்த மேலதிகாரிகளே அரண்டு போகக்கூடிய அளவிற்கு இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள் ஒரு பொறுமைசாலிகள். இந்த பொறுமை உங்களை என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்குண்டான வருடம் தான் உங்களுக்கு பொறுமை. நீங்க இவ்வளவு நாள் இருந்த பொறுமைக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம் தான் இந்த 2025ல கிடைக்க போகுது. நீங்க உங்களுடைய நற்பெயருக்கு நற்மதிப்புக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வெகுமானம், ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் இந்த 2025ல. இந்த ஆளை தூக்கி அங்க போடுறா, ப்ரமோஷன்ல போடுறா, இவனை நல்லா வேலை செய்யறான், இவனுக்கு நல்ல சேலரி கொடுங்கடா அப்படின்னு ஆத்மார்த்தமாக உங்களுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு. ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் இப்ப சொன்னதெல்லாம். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள் அனுபவிப்பாங்க. குடும்ப வாழ்க்கையில பாத்தீங்கன்னா மனைவியை சார்ந்த குடும்பத்தார்கள் அப்படி இழிவுபடுத்தி பேசுவாங்க. இங்க கணவனை சார்ந்த குடும்பத்தார்கள் அப்படி மனைவியை இழிவுபடுத்தி பேசுவாங்க. இந்த மாதிரிலாம் ரெண்டு பக்கமும் இவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையை பத்தி மற்றவர்கள் பேசும்போது ஒருத்தருடைய வாழ்க்கையை பற்றி இன்னொருத்தர் பேசுவதற்கு யாருக்குமே உரிமைன்றது கிடையாது. ஆனாலும் அந்த மாதிரியான ஒரு இடத்துல கூட இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள் மிகவும் பொறுமைசாலிகளாக இருப்பாங்க. என்னுடைய வாழ்க்கையை நான் பாத்துக்க தெரியும், இவங்க யாரு என்னைய பேசுறதுக்கு அப்படின்ற மாதிரியாக தன்னுடைய கணவனையும் தன்னுடைய மனைவியையும் அனுசரிச்சு அவங்க சொன்னா சொல்லிட்டு போட்டோம், நம்ம நம்ம நேர்மையா இருந்துக்கலாம், நம்ம அன்போட இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரியாக வாழ்க்கையில ரொம்ப விட்டு கொடுத்து போகக்கூடியவர்கள் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள். நீங்க விட்டு கொடுத்ததுக்கு தகுந்த மாதிரி தாங்க உங்களுடைய வாழ்க்கையும் மிக அழகாக இருக்க போகுது. இந்த 2025ல இருந்து எதெல்லாம் இழந்திருக்கீங்களோ, சில கேட்டை நட்சத்திர அன்பர்கள் பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சில பேர் பாத்தீங்கன்னா மன ரீதியாக சில இழப்புகள்லாம் இருந்திருக்கும். நம்பி சில பேரெல்லாம் நீங்க காதல் திருமணம் பண்ணியிருப்பீங்க. அந்த காதல் திருமணமே உங்களுக்கு ஒரு வெறுப்பான ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கோம். என்னடா இது, நம்ம புரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணோம், இன்னைக்கு எனக்கும் அவருக்குமே பிடிக்கல அப்படின்ற அளவிற்கு அந்த காதல் திருமணமே ஒரு கசப்பாகி நிற்கின்ற ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை உங்க கைக்கு திரும்ப கிடைக்க போகுதுங்க. யாரு உங்களை தவறா பேசினாங்களோ, பழிந்து பேசினாங்களோ அவர்கள் எல்லாமே மன்னிப்பு கேட்கக்கூடிய நேரம். யாருக்குமே இந்த மாதிரியான ஒரு ப்ரிடிக்ஷன் நான் சொல்லியிருக்க மாட்டேன். யாருமே வந்து மன்னிப்பும் கேட்க மாட்டாங்க. ஆனால் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு மட்டுமே இந்த மாதிரியான ஒரு வாழ்வு 2025ல கிடைக்கிறதுக்கு ஒரு முழு அனுகிரகமும் இருக்கு. ஏன்னா உங்களுடைய இந்த 2025 பாத்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுக்கு சாதகமாக இல்லாம வேற யாருக்கு சாதகமாக இருக்கும்? 8ஆம் இடத்துல அந்த குரு இருந்தாலும் உங்களுக்கு சில விதமான ஒரு சூதுவாதுகளை செஞ்சுதான் நீங்க இந்த குடும்பத்துல பிழைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதனால நீங்க தைரியமா சில முயற்சிகளை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையை நல்ல ஒரு நிமிர்ந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு செய்யுங்க. எல்லோருடைய கண்ணுமே உங்களுடைய வாழ்க்கையை எதிர்பார்த்துதான் இருக்கும். அதனால மிக மகிழ்ச்சியோடு இந்த 2025 ஒரு நம்பிக்கையோடு அந்த வாழ்க்கையை தொடங்குங்கள். மிகவும் அற்புதமான வாழ்க்கை உங்களுக்காக காத்துட்டு இருக்குது இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த கேட்டை நட்சத்திரத்துல இருக்கிறவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க, அவங்கள போய் கேட்டா தெரியும். ஒவ்வொருத்தரையா நம்ம மைக் புடிச்சு கேட்டா தெரியும் அங்க என்ன கஷ்டம் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தார்கள், குழந்தைகள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், இப்படி எல்லா விதமான சுகத்தையும் இழந்து வெறும் துக்கத்தை மட்டுமே அங்க அடக்கி வைத்திருப்பவர்கள் இந்த கேட்டை நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய வெளிநாட்டுல வாழக்கூடியவர்கள். சுகமே எதுவுமே கிடையாதுங்க இவங்களுக்கு, வெறும் துக்கம் மட்டுமே வாழ்க்கையில, வேற எந்த விதமான ஒரு லாபமுமே கிடையாது. அந்த அளவிற்கு அந்த வெளிநாட்டுல எஞ்சான் உடம்ப ஒரு ஜானா ஆக்கி கூனி குறுகி எவங்கிட்டயோ போய் நம்ம நிக்கிறதுக்கு, நம்ம ஒரு பொழுது போயிட்டு நம்ம சொந்த ஊருக்கு போய் நம்ம சொந்த கால்ல நிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த 2025 சில பல பேருக்கு அதற்கு சாத்தியமாக அமையக்கூடிய வருடமாக இருக்கும். சில பேருக்கு அதுல சில பாதகமான ஒரு செயல்களும் இருக்கும். அதனால கொஞ்சம் அதுல மாத்திரம் ஒரு ஆய்வு செய்து நீங்க உங்களுடைய சொந்த ஊருக்கு வரலாம். மற்றபடி நீங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. அங்கேயே நீங்க சுய தொழில் செய்வதற்குண்டான ஒரு நேரம், திடீர்னு யோகங்கள் கிடைக்கக்கூடிய, ராஜ யோகங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கு. சில பேருக்கு லாட்டரி அடிக்கக்கூடிய வாய்ப்புகள், அடுத்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு யோகமான ஒரு வாழ்க்கை முறைகள், அடுத்து அந்த குடும்ப வாழ்க்கையில இருந்த கசப்புகள் எல்லாமே தீர்ந்து மிகவும் ஒரு அழகான ஒரு வாழ்க்கை ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு. கேட்டை நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய பெண்கள் மிக முக்கியமாக வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, இந்தியால இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல எந்த மூலையில இருந்தாலும் சரி, நீங்க அங்க இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரம், உங்களுக்கான ஒரு வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு நேரம், உங்களுக்கு உண்டான ஒரு பிளாட்ஃபார்ம் இந்த 2025 காத்துட்டு இருக்குது. நிறைய திறமைகளை வச்சிருக்கிறீங்க. ஏன் அங்க போய் கூனி குறுகி எங்கேயோ போய் நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க? நீங்களே சுயமாக தொழில் தொடங்குங்கள், நீங்களே சுயமாக சம்பாதிங்கள். எந்த விதமான ஒரு முதலீடும் இல்லாம நீங்க தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது இந்த 2025 அந்த கேட்டை நட்சத்திர பெண்களுக்கு. மிக பெரிய ஒரு பதவியெல்லாம் உங்களுக்கு வர்றதுக்கு காத்துட்டு இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு உண்டான ஒரு பதவியவே கொடுத்துருக்க மாட்டாங்க. 2 வருஷம் ஆச்சு எனக்கு ப்ரமோஷனே வரல மேடம், 2 வருஷம் ஆச்சு, எனக்கு எந்த விதமான இன்கிரிமெண்ட்டும் போடல, நானும் அந்த கம்பெனிக்கு நாயா பேயா உழைக்கிறேன், எனக்கு அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் இன்கிரிமெண்ட் ப்ரொமோஷன் எல்லாம் போட்டாங்க, யார் மேல காண்டா இருக்கிறாங்கன்னு தெரியல, எனக்கு மாத்திரம் போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த 2025 உறுதியான இன்கிரிமெண்ட், பதவி உயர்வு எல்லாமே இந்த பெண்களுக்கு காத்துட்டு இருக்குது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். நிறைய பேருக்கு சொல்ல, அதாவது உங்களுடைய பலன்களை மிஸ் பண்ணியிருந்தேன்னா உங்களுடைய அதாவது நேரமின்மை காரணமாக சில சுருக்கமான தகவல்களை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை. அதனால உங்களுடைய முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.